Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போது என் இருக்கிற இடத்துல சின்ன இடம் தான், எனக்கு தோட்டம் போடுறதுக்கு இடமே இல்லை. ஆனால் சைடில் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும். அதில் நமக்கு வேண்டிய அளவு என்னென்ன வேணுமோ அதை கொஞ்சம் கொஞ்சம் செடி நட்டி வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் நட்டி வச்சுருக்கிறேன், நான் என்னென்ன செடிகளுக்கு போடுறேன், அந்த என்னென்ன வளம் போடுறேன் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் இடத்துல கூடி உங்களுக்கு செடி வச்சு நல்லா அதை உங்களுக்கு பிடிப்பிக்கலாம். இப்போ நிறைய போகன்வில்லா, பச்சை மிளகு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் அடுத்த வாரம் நான் துபாய் போயிடுவேன். வரக்குள்ளே அது என்ன ஆகுமோ தெரியாது. ஆளை வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றுறதுக்கு. ஆனாலும் நம்ம பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கிற மட்டும் நம்ம வைக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி கரெக்டாக பார்த்துட்டு வருவேன். வாங்க எதெல்லாம் வைக்கிறேன் பார்க்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் மணி பிளான்ட்டு, அது அப்படியே படர்ந்து போகும். இதெல்லாம் குரோட்டன் செடிகள். அப்புறம் தக்காளி செடி. தக்காளி செடி இப்போ தான் காய்க்க தொடங்குது. கத்திரிக்காய், வெண்டைக்காய் இப்போ தான் காய்க்க தொடங்குது. நான் என்னென்ன போடுவேன்னு சொன்னால், நம்ம சோறு வடிக்கிற கஞ்சி பார்த்திங்கன்னா, அந்த கஞ்சியில் நம்ம சாப்பிட்ற வாழைப்பழ தோலை நல்லா அரைச்சிருவேன். அரைச்சிட்டு 3 நாள் வச்சு அது நல்லா புளிக்கும்ல, அதை வந்து 10 மடங்கு தண்ணி ஊற்றி அதை எல்லா செடிகளுக்கும் ஊற்றுவேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி 2 வாட்டியாச்சும் ஊற்றிடுவேன். அப்போ நல்லா நமக்கு காயும் கிடைக்கும். மாதிரி நல்ல பூக்கெல்லாம் நல்லா பூக்கும். பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குது. அதே மாதிரி அது மேலே வெள்ளை வெள்ளை பூச்சி வரும், அதுக்கு மருந்து அடிச்சிருவேன். நல்லா க்ளீனாக பார்க்கும். நான் நிறைய பாருங்க, இதெல்லாம் குரோட்டன்ஸ் இதெல்லாம். அது மாதிரி போகன்வில்லா ஒரு 4-5 கலர் வச்சுருக்கேன். பிங்க்கு, ஆரஞ்சு, பின்ன ஒயிட்டு, ரோஸ் கலந்தது, பின்ன வெறும் ஒயிட்டு எல்லாம் வச்சுருக்கேன் போகன்வில்லா. அதுக்கெல்லாம் இதே தான் அடிக்குவேன். பின்ன மாதத்துக்கு 2 வாட்டி எள்ளு பொடி வச்சா எலும்போட பொடி அது கடைகளில் கிடைக்கும், அக்ரிகல்ச்சர் கடைகளில் கிடைக்கும். அந்த கடையில் போயிட்டு வாங்கி அதையும் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் அதை போட்டுருவேன். அப்புறம் இப்போ நல்லா பச்சை மிளகா நல்லா முளைக்கும். எல்லா காய்கறியும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிற மாதிரி நல்லா நீட்டாக நம்ம பார்த்தோம்னா பாருங்கள், வயலட் எவ்வளோ நல்லா அழகாக பூத்துருக்குது. இது லெமன் செடி, தன்னால் முளைச்சது. அது லெமன் நம்ம ஒன்றுமே போடாமே அது முளைச்சி வந்திருக்குது. அதையும் விட்டுட்டேன், அது பறிக்க வேண்டாம்னு சொல்லி முளைச்சா முளைச்சிக்கிட்டும். இந்த வெண்டைக்காயில் இப்போ தான் காய்க்க தொடங்கியிருக்கு, சின்ன சின்ன காய் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், இந்த ஆரஞ்சு கலர் பாருங்கள், ஆரஞ்சு போகன்வில்லா. அதே மாதிரி இக்ஸோரா நிறைய காய்க்கும், நல்லா அழகாக பூக்கும், நல்லா பஞ்சஸ் பஞ்சஸ் பூக்கும்.
இது வந்து அந்த கற்பூரவள்ளி இலை. நமக்கு குழந்தைகளுக்கு ஜலதோஷம் பிடிச்சா அதை வாட்டி அதை நீர் எடுத்து கொடுக்குவாங்க குழந்தைகளுக்கு. நம்மளே அதில் டீயில் போட்டு குடிக்கலாம். ஜலதோஷம் இந்த சளியெல்லாம் நல்லா அடங்கும். இக்ஸோரா பார்த்திங்கன்னா நிறைய பூத்துருக்கு பாருங்க. இது ஒயிட் கலர் போகன்வில்லா. கொஞ்சம் நல்ல வெயில் பட்டு அது பிங்க் கலராக மாறிடும். தக்காளி பாருங்கள், இன்னும் பழுக்க தொடங்கிட்டல, இப்போ தான் காய்க்க தொடங்கியிருக்குது. நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். அடுத்த வாரத்துக்குள்ளே அதெல்லாம் பழுக்கிறதுக்குள்ளே நாங்கள்லாம் போயிடுவோம், துபாய்க்கு போயிடுவோம். இது வந்து பயிர் செடி, தட்டைப்பயிர் செடி. பின்ன இந்த பிரண்டை செடி இப்போ தான் வச்சுருக்கிறேன். அது கொஞ்சமாக முளைச்சி வருது இப்போ தான். இன்னும் நிறைய கருவேப்பிலை செடி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கீரையெல்லாம் நட்டி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.